வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நம்ம இப்போ பார்க்க போகிறது கன்னி லக்கணக்காரங்களை பற்றி. இந்த கன்னி லக்கணங்களுக்கு ஒம்பது நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒம்பது பேரும் எந்த விதமான பலன்களை நம்மளுக்கு தருவாங்க, யார் கூட சேர்ந்திருந்தால் நன்மையான பலன் அதிகம், யார் கூட சேர்ந்திருந்தால் தீமையான பலன்களை நம்மளுக்கு தருவாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஒம்பது பேர்த்துக்குள்ளே தான் அனைத்தும் அடக்கம்னு சொல்லுவாங்க இந்த பிரபஞ்சம் முழுக்க. இதில் தான் இந்த ஜனனம் நடக்குது. இந்த ஒம்பது பேர்த்துக்கு உட்பட்டு தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு உயிரை உருவாக்க முடியும். இந்த உயிரை உருவாக்கி அது வளர்ந்து ஆளாகி வேலைக்கு போய் இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை இன்னொரு பெண் ஜாதகத்தின் மூலியமாக பெற்று அதன் மூலியமாக இன்னொரு உயிரை உயிரை உருவாக்கி தன் சந்ததிகளை வளர்த்தி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகக்கூடிய தன்மையை உலகத்தில் உள்ள இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிக்கும் ஒரே மாதிரி தந்துட்டுருக்கு இந்த ஒன்பது பேர், நீதி நெறி பெறலாமல். அப்போது இந்த ஒம்பது பேர்த்துக்குள்ளே தான் நாம் இருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகள் இருக்காங்க, பாட்டன் பூட்டன் இருக்காங்க. அதன் வழியாக வந்த நம்ம கர்ம வினை பிரகாரம், நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை பிரகாரம் இன்னாருக்கு இந்த நேரத்தில், இன்ன தேதியில், இன்ன வருஷத்தில், இந்த திதிகரண யோகத்தில், இந்த லக்கணத்தில், இந்த ராசியில் இந்த ஜனனம் நடக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒரு விதி. அதன் பிரகாரம் அந்த கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு, அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஜனனம் நடக்குது, ஆண் இருபால் ஆண் பெண் இருபாலருக்கும். அப்போது இந்த ஒன்பது பேர்த்துக்குள்ளே தான் அத்தனை செயல்களும் நம்ம வாழ்ந்து மறைய வரைக்கும் இடைப்பட்ட காலமான இந்த வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை இன்ப துன்பங்கள் அத்தனையும் இதுக்குள்ளே அடக்கம். அப்போது இந்த இன்ப துன்பங்களை எப்படி இவங்களுக்கு கொடுக்கணும், எந்த விதத்தில் கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது முடிவு பண்ணி வச்சிருக்குது இந்த கிரகங்கள் தான்.
இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு நம்ம வளர்ந்துக்கிட்டு வரும்போது எந்த நேரத்தில் அதிகமாக படும், எந்த நேரத்தில் கம்மியாக படும் அப்படிங்கிறது தான் இந்த தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி தீய அசுப பலன்களை நம்மளுக்கு கொடுக்குது. ஒரு கிரகங்கள் எந்தெந்த இடத்துக்கு நிற்கிதோ, எந்தெந்த இடத்துக்கு ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்குதோ, எந்தெந்த கிரகங்களோட சேர்ந்துருக்குதோ, இதுக்கு தகுந்த போல் நம்மளுக்கு பலாபலன்களை மாற்றி மாற்றி அமைச்சிக்கிட்டே இருக்கும். இது நல்லபடியாக நம்மளுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கறதுக்கு பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லி வேணும், நம்மளுக்கு வேணும். அப்போ முன்னோர்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கணும். இதுதான் நல்லதையே செய், தீயதை நினச்சி கூட பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம ஏதாவது ஒரு வகையில் இந்த நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா சில தான தர்மங்கள் மூலியமாகவும் நம்ம செய்கிற நல்வினைகள் மூலியமாகவும் நம்முடைய சந்ததிகளுடைய ஜனனம் தெளிவாக இருக்கும். எந்த விதத்துலையும் இந்த சாபங்கள் சேராது. இந்த பாவ கிரகங்கள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து தசாபுத்திகளுக்கு வராது. ஒரு சில ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சுபம் நடக்கக்கூடிய ஒரு யோகாதிபதியான கிரகம் நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கும். ஆனால் தசாபுத்திகள் வராமையே போயிடும். அதுவும் நம்மளுக்கு சில கர்ம வினையின் அடிப்படையில் தான். ஒரு சில கிரகங்கள் நல்ல கிரகத்தோடு சேர்ந்து பாவ பலனை கொடுத்தாலும் அது ஒரு பாதிக்கு மேலே தன் தசாப்தியில் பாதிக்கு மேலே நன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமும் இருக்குது. இப்போது குரு சுபந்து சுபர்னு சொல்கிறோம், மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம் சொல்கிறோம். சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு ஆடம்பரத்தை தரக்கூடிய ஒரு பெரிய கிரகம்னு சொல்கிறோம். வசதி வாய்ப்புகள் அது மூலியமாக தான் கிடைக்கும்னு சொல்கிறோம். ஆனால் இந்த கிரகங்கள் நம்ம இருக்கிற இடத்தை பொறுத்து தான் தன்மையை முழுசாவே மாற்றிக்கும். குரு அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு சுத்தமாகவே ஆகாது, மாரகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்ட குரு. அப்போது எந்த கிரகமும் நன்மையும் செய்யறதில்லை, தீமையும் செய்யறதில்லை. அப்போது எந்த கிரகமே நம்மளுக்கு தீமை மட்டுமே செய்யும்னு சொல்ல முடியறதில்ல, எந்த கிரகமும் நம்மளுக்கு நன்மையை மட்டுமே செய்யும் அப்படின்னு சொல்ல முடியறதில்லை. மற்றவங்களுக்கு நடக்கிற மாதிரி நம்மளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு பழைய நூற்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஜனனம் நிகழுது, இதே நேரத்தில் இந்த நேரத்தில் இதே நிமிஷத்தில் இந்த வினாடியில் கோடிக்கணக்கான ஜனனம் உருவாகும். அது ஆறறிவிலிருந்து ஓரறிவு பின்னாடி வரைக்கும். அப்படி நடக்கக்கூடிய எல்லா ஜாதகத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்கிறதில்லை. ஏன்னா ஒரு முறை ஒரு ஜனனம் நிகழ்ந்தது அப்படின்னா மீண்டும் ஒரு முறை நடக்கிறதுக்கு ஐநூறு வருஷ காலம் ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு பொது கருத்து. அப்போது நம்மளை மாதிரி இன்னொருத்தரோ இல்லை நம்ம நேரத்தில் நம்ம நட்சத்திரத்தில் நம்ம ந பிறந்த அதே நேரத்தில் பிறந்த இன்னொருத்தருக்கு இதே மாதிரி பலன் நடக்கிறதில்லை. அதுக்கு காரணம் அந்த பூர்வ புண்ணிய கர்மா அப்படிங்கிறது இவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட ஒன்று, அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட ஒன்று. அப்போது ஒரு சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துளி மாறினாலும் அந்த பலன்கள் நம்மளுக்கு மாறி போயிடும். சரி, இப்போது இந்த கன்னி லக்கண ஜாதகருக்கு எந்த மாதிரி ஒரு பலன்களை கிரகங்கள் கொடுக்கும், எந்தெந்த இடத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகத்துக்கூட சேரும்போது நன்மையான பலன்களுக்கும் தீமையான பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த கன்னி லக்கண ஜாதகத்துக்கு ஒன்று பத்துக்கு புதனும், ரெண்டு ஒம்பதுக்கு சுக்கிரனும், அஞ்சு ஆறுக்கு சனியும் ஆதிபத்தியத்தை வாங்குவாங்க. கன்னி லக்கணக்காரங்களுக்கு இவர்கள் யோக பலன்களை தருவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்த ஒன்று பத்துக்கும் ரெண்டு ஒம்பதுக்கும் அஞ்சு ஆறுக்கும் உண்டானவங்க புதன், சுக்கிரன், சனி. இவங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். குரு அப்படிங்கிறவர் நாலு ஏழுக்கும், செவ்வாய் அப்படிங்கிறவர் மூணு எட்டுக்கும், சந்திரன் பதினொன்றுக்கும், சூரியன் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெறுவாங்க. இவங்க தீமையான பலன்களை தருவாங்க அப்படின்னு பொதுவாக நம்மளுக்கு சொல்கிறோம். யோக கிரகங்களோட சேர்ந்த ராகு கேது கட்டாயம் யோக பலனை தரும். தீமையான பலன்களை தரக்கூடிய கிரகங்களோட சேர்ந்த ராகு கேது கட்டாயம் தீமையான பலன்களை தருவாங்க அப்படிங்கிறது ஜோதிடத்துடைய விதி. இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது முன்னோர்கள் நம்மளுக்கு சுட்டி காமி போய் சென்றிருக்கக்கூடிய ஒரு முறை. இந்த நாலு ஏழுக்குண்டான குரு மிகவும் பாதிப்பை தருவார் அப்படின்னும், குரு நீட்ட வீட்டில் அந்த குரு எந்த வீட்டில் நிற்கிதோ அதனோட அதிபதி குருவிற்கோ லக்கணத்திற்கோ அல்லது சந்திரனுக்கு அஞ்சு ஒன்பதில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிகப்பெரிய செல்வாக்கோட லட்சுமியே வீட்டில் வந்து வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. எப்படி இருந்தது அப்படின்னா, இன்னொரு முறை நாலு ஏழுக்கு உண்டான குரு இவர் பாதிப்பை தருவான்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இந்த குரு வீட்டு நின்ன அதிபதி குரு எங்கே நிற்கிதோ அல்லது லக்னத்துக்கோ இல்லை சந்திரனுக்கோ அஞ்சு ஒன்பதுல இருந்தது அப்படின்னா இந்த யோகத்தை கொடுக்கும். மனை மனையில் நம்முடைய வீட்டில் தெய்வ வாசம் உண்டு என்று ஆணித்தரமாக சொல்கிறார் புலிப்பாணி சித்தர். ஏகதேசம் நம்ம நடைமுறையில் பார்க்கும்போது, அனுபவத்தில் பார்க்கும்போது இது உண்மைதான். மிகப்பெரிய நன்மையை தந்துட்டு இருக்குது இந்த மாதிரி கிரக அமைப்பில் உள்ள ஜாதகருக்கு. சரி, சுக்கிரன் புதன் சனி ஆகியவர்கள் செவ்வாய் சூரியன் குரு ஆகியோரோட நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூணு அஞ்சு ஏழில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சனியோட தசாபுத்தி காலங்களில் கண்டம், விபத்து, நோய், தொல்லை, சொத்துக்களை இழக்கிறது, மாரகம் போன்ற பாதிப்புகள் நிச்சயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மூலியமாக தான் நம்மளுக்கு நடக்குது. சந்திரன் கன்னி லக்கணத்துக்கு சுபர், பாவர் என்ற வரிசையில் பெறாமல் சமநிலையில் நம்மளுக்கு வந்துடுவார். சந்திரன் பெரிய பாவத்தை நம்மளுக்கு இந்த க கன்னி லக்கணத்துக்கு செய்யறதில்லை. ஏன்னா சந்திரன் வந்து சுபர் தான், சுபகிரகம் தான். வளர்பிறை சந்திரனாக இருந்துட்டால் அதுவும் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நம்மளுக்கு மாறுபட்டு நடக்கும். அதனால் இவர் சமநிலை பண்ணுறாங்க, அதான் மீடியமான பலனை கொடுக்கும். பெருசாக பாவங்களும் செய்கிறதில்லை, அதே சமயத்தில் யோகத்தையும் தர்றதில்லை. இன்னும் பாவங்க பாவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் செவ்வாய் குரு ஆகியவங்க மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து சனி சுக்கிரன் புதன் சந்திரன் ராகு கேது ஆகியோரோட நட்சத்திரங்களை பெற்றிருந்தது அப்படின்னா எதிர்பாராத வகையில் தனப்பிராப்தி மிகப்பெரிய லெவலுக்கு உங்களுக்கு கொடுக்குது. பெரிய முன்னோட்ட முன்னேற்றங்களை தந்து, ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு குறைச்சி ஓட்டாண்டியாக நிற்க வச்சிடும். இது மிகப்பெரிய ஒரு மாயைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு சூரியனும் செவ்வாயும் குரு இந்த மூணு பேரும் யோகத்தை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த யோகமான இடம் இல்லை இருக்க யாருக்கு எந்த இடம் பாவம்னு சொல்கிறோமோ இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து சனி சுக்கிரன் புதன் சந்திரன் ராகு கேது இவங்களோட நட்சத்திரத்தை வாங்கியிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய தனப்பிராப்தி. இந்த கன்னி லக்கணக்காரர்களுக்கு பெண்களாலேயே யோகமும் பின் தரித்திரமும் வரும். பெற்ற அன்னை இல்லது சிற்றன்னையின் அரவணைப்பு குறைந்து அவர்களே பகைவர்களாக மாறி செயல்படும் விந்தையான அமைப்பும் இந்த கன்னிலக்கணத்துக்கு மட்டும்தான் உண்டு. கவர்ச்சியான உடல் அமைப்பு, சிரித்து பேசி வசிக்கும் தன்மை கொண்ட இவர்களுடைய இல்லறத்தில் இன்பம் கொஞ்சம் நம்மளுக்கு குறைவாகவே இருக்கும். கடினமான குணம் கொண்ட மனைவி இல்லைன்னா மாமியார் அல்லது மாமனார் தொல்லைகள் பல விதத்தில் இவங்க தொல்லை பண்ணுவாங்க இந்த கன்னிலக்கணருக்கு. கன்னிலக்கணருக்கு சுகமான வாழ்வு அல்லது மிதமான சொத்து, சொகுசு வாகனம், நாகரீக ஆடை ஆபரணம் இது எல்லாத்துக்கும் எந்தவித குறையும் இருக்காது. மேலும் இந்த லக்கணத்தாருக்கு சனியுடைய புதன் சுக்கிரன் ராகு கேது சேர்க்கை இல்லைன்னா பார்வை இருந்தால் கூட நலமான யோகம் கட்டாயம் உண்டு. சூரியனோட புதன் குரு சம்பந்தம் பெற்றாவோ இல்லை குரு நின்ற வீட்டினுடைய அதிபதி கெட்டுவிட்டாலோ கேந்திராதிபத்தியம் கிடையாது. கஜகேசரி யோகம், சசிமங்கள யோகம், குருமங்கள யோகம் ஆகியவற்றை நன்மை தருவது இந்த இதுக்கு வாய்ப்பே கிடையாது, இல்லைன்னே சொல்லலாம்.
சுக்கிரன் புதன் சேர்க்கையான தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் சந்திரன் அமைஞ்சு சூரியன் செவ்வாய் ராகு கேது இல்லாமல் சந்திரனுக்கு ரெண்டு பன்னெண்டில் மற்ற கிரகங்கள் இருந்து இந்த இந்த யோகம் சொல்லுவாங்க. ரெண்டு பன்னெண்டில் கிரகங்கள் வந்து அந்த அனபா யோகம்னு சொல்லுவாங்க, அனபா சுன சுனபா யோகம்னு சொல்லுவாங்க. எது எந்த விதத்துலையும் சில யோகங்களை கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு தந்துடுதுன்னே சொல்லலாம். எதிர்பாராத வகையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறக்கூடிய இவங்க தாய் உடன்பிறப்பு, புத்திரர் வகையில் நன்மதிப்பு, மன அமைதி பெற முடியாதவர்களாயினும் இந்த கன்னிலக்கணக்காரர்கள் தாழ்ந்த வாழ்க்கையை நிச்சயமாக எந்த காரணத்தை கொண்டு அடைய மாட்டாங்க வாழ்க்கையில். அநேகம் பேருக்கு யோகம் உள்ள லட்சுமி கடாட்சம் பொருந்திய கணவருக்கு தைரியம் ஊட்டுபோலாக மனைவி அமைகிறா அமைகிறாங்க. சிலருக்கு இரண்டாவது தாரம் ஏற்படுகிறது. இரண்டாம் தாரம் திருப்தியாக அவங்களுக்கு வந்து வர்றதில்லை நடைமுறையில் நம்ம பார்க்குறப்போ. சிலர் வந்து ஏதாவது வந்து நமக்கு ஒருத்தர் கூட பழக்க வழக்கம் வச்சுக்கிறதும் உண்டு அப்படின்னு சொல்லி பழக்க வழக்கம் இருக்குதுன்னு சொல்லி நாடகம் என்ன ஆடுவாங்க. பெண்களுடைய அரவணைப்பு இவர்களை அணைக்க ஏதோ ஒரு வகையில் துரத்தி வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் பெண் தெய்வ வழிபாடு உபாசனைகள் செய்து வந்தால் வித்யாபலம், தொழில் ஞானம், சாதுர்த்திய திறமைகள் மேலோங்கும். வாழ்வு மிக மிக உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகும். ஒரு கவி ஒன்று சொல்லி சொல்லுவாங்க, இந்த குருத்திட்டேன் கன்னியிலே பிறந்த பேருக்கு குற்றம் வந்து சேருமடா குருவினாலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த லக்னத்துக்கு குரு ஏதாவது ஒரு வகையில் தீமையான பலன்களை தந்துடுவார். அதனால் மனம் மனம் சார்ந்த அடக்கம் உள்ளவங்க மனசில் எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் நாம் நல்லபடியாக இருந்து நல்ல என்ன கிரகங்கள் நம்மளுக்கு வேலை செஞ்சாலும் தன்னுடைய எண்ணங்கள் ஒரு நேர்கோட்டில் போகும்போது இவங்க மேன்மையான பலன் அடைய அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். இந்த கன்னிலக்கண ஜாதகர் அனைத்திற்கும் இந்த கன்னிலக்கணத்தில் உருவான அத்தனை ஜீவராசிகளும் நல்ல பலன்களையே பெற வேண்டும் இந்த ஒன்பது கிரகங்களால் அப்படின்னு பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் பாலா. வாழ்க வளமுடன்.